வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன டிவி பார்க்கறோம்னா அரசு வண்ண தொலைக்காட்சி பெட்டி. இது பார்த்திங்கன்னா கலைஞர் டிவின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த டிவியில் பார்த்திங்கன்னா நிறைய கம்ப்ளைண்ட்டு பார்த்திங்கன்னா stand by complaint, soap light எரியுது, டிவி ஆன் ஆக மாட்டேக்கு அப்படின்னு சொல்லி நிறைய கம்ப்ளைண்ட்டு சொல்லுதாங்க. இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ நிறைய டிவியில் இப்போதைக்கு வந்து இந்த மாதிரி ப்ளூ பேக் வந்துருச்சுன்னா டிவி ஆன் ஆயிடுச்சு. இந்த மாதிரி இல்லாமல் உங்களுக்கு சிவப்பு லைட்டு மட்டும் எரியுது, அந்த ஸ்க்ரீனில் எந்த வெளிச்சமும் இல்லாமல் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நிறைய டிவியில் வந்து ஸ்டாண்ட் பை ஃபால்ட் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா செட்டாப் பாக்ஸ் வந்த பிறகு வந்து இந்த டிவியோட ரிமோட் வந்து இப்போ யார்கிட்டையுமே இருக்கிறது கிடையாது. இப்போ இதில் வந்து ரிமோட் வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டில் வந்து ரிமோட்டில் ஆன் பண்ணால் டிவி ஆன் ஆயிரும். உங்களுக்கு ரெட் லைட் மட்டும் எரியும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ரிமோட்டில் ஆன் பண்ணால் தான் ஆன் ஆகும். சில பேருக்கு வந்து செட்டாப் பாக்ஸ் ரிமோட் எது, டிவி ரிமோட் எதுன்னு நிறைய பேருக்கு தெரியுதில்லை. அதனால் செட்டாப் பாக்ஸ்.